Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் தண்ணி குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு அரை கிலோ மட்டன் போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கங்க. ரெடி பண்ணுற குழம்ப சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இப்போது கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் கால் ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே மட்டனோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு கால் மணி நேரமாவது ஊறணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அரை மணி நேரம் ஊறணும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் எடுத்து வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுமே மூணு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு, கல்பாசி ஒன்று எல்லாம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்டாரு, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்பூன் சீரகம், கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேமில் வச்சு தக்காளியை வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே தக்காளி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற மட்டனை எல்லாம் சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி விடுங்க. மட்டன்லேருந்தே உங்களுக்கு தண்ணி விட்டு வரும். இந்த ஸ்டேஜில் நான் மறுக்க ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது அரிசி கலந்த தண்ணி இருந்து சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழம்பை ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம புதினாவும் கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். தலைகை சேர்த்ததுக்கப்புறம் மூணு நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஓப்பன்லேயே கொதிக்க வைங்க. நுரக்கட்டி வரும்போது நீங்கள் குக்கரோட மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மட்டன் தண்ணி குழம்பு ரெடி. நீங்கள் அப்படியே வைக்காமல் வேறு ஒரு பாத்திரத்தில் ஸ்டவ் ஆன் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுவையான மட்டன் தண்ணி குழம்பு ரெடி. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.